ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? இல்லை நல்லா சாப்பிடுங்க, உடம்ப நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ஓகேவா? வழக்கம் போல் இப்போதாங்க வேலை கொஞ்சம் முடிஞ்சு வேலை விட்டு வந்தோடனே மாடு அவுத்துட்டு வந்தாங்க. பாலை பீச்சி பால்கார்ட்ட இப்போ தான் ஊற்றுனேன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை சந்தை. இப்போ வேலைக்கு இது சந்தைக்கு காய்கறி வாங்க போயிட்டாங்க. எனக்கு ரொம்ப தலைவலி இன்றைக்கி, புதுசாக போனேன்னா அதனால் பெரிய தலைவலி வந்துருச்சு, ரொம்ப தாங்க முடியல. அது ஒரு மாத்திரையை போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு நான் இருந்துட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ரசம், இந்த குளிருக்கு இதமாக இருக்கும்ல ரசம், இப்படி அள்ளி காட்டுறேன்னு நினைக்காதிய. என் மகன் இந்த ரசம் இப்போ தான் என் மகன் சாப்பிட்டு போச்சு. அப்புறம் இதுக்கு தொட்டுக்க நல்லா காரசாரமாக பீட்ரூட், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிட்லாம். இது நாங்கள் எப்படி வச்சுருக்கோம்னா, சிக்கன் பொடி போட்டு சிக்கன் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்சுருக்கோம். நல்லாயிருக்கும் எப்பவும் போல் சாப்பாடு. இப்போ வந்து பனிக்காலம், எல்லோரும் என்ன செய்யணும்? சூடாக சாப்பிட்ணும். சூடாக சாப்பிட்டா நமக்கு சளி இருமல் பிடிக்காது. எனக்கு வந்து வீசிங் இருக்கனால எப்போவுமே வந்து எனக்கு சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப ஆறுன பொருள், ரொம்ப ஐஸ் பொருள் இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். என் உடம்புக்கு செட் ஆகாது. எப்போ பார்த்தாலும் சூடாக பசும்பால், இது ஒன்றும் பண்ணாது. பசும்பால் எப்போவும் எங்கள் வீட்டில் மாடு இருக்கனால, மாடு பால் இல்லைன்னா நாங்கள் வந்து பாக்கெட் பால் ஆரோக்கியம் வாங்கிக்குவோம். எங்களுக்கு அது செட் ஆகும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இல்லை லைக் பண்ணுங்கள் உறவுகளே, லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.